வணக்கம் மக்களே! பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ போட்டாச்சு. நாம எல்லாரும் எதிர்பார்த்த ஆர்கியூமென்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸோ என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஜாக்லினுக்கும் அன்ஷிக்குமான மோதல்கள தான் இந்த ப்ரோமோல வந்து பேசியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இறங்குன எல்லா ப்ரோமோவுமே அதிரடியான ப்ரோமோஸ் அப்படின்னே சொல்லலாம். பட் எபிசோட்ஸ் அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ப்ரோமோவா பிஜிஎம் போட்டே மெயின்டெயின் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள். ஸோ அதே மாதிரி எபிசோட்ஸ் இருந்திருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது. பட் அது கொஞ்சம் கேள்விக்குறியா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி. பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அன்ஷிய வந்து ஓவரா வந்து அன்பின் மறு உருவம் அப்படின்ற மாதிரி வந்து பேசப்பட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த வாரம் அன்ஷியின் முகத்திரை கிழிக்கப்பட்டு பொளக்கப்பட்ட தருணம் அப்படின்ற மாதிரி தான் இது வந்து இருந்ததுன்னே சொல்லலாம். அதாவது ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, அசின் பிசினான கதையா தான் இருந்தது அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்னா, இப்ப jacqueline வந்து அந்த டாஸ்க் பத்தி பேசும்போது, இப்ப மத்தவங்களுக்குலாம் பிரச்சனைனா யாரு வந்து இஷ்யூஸோ அவங்கள தான் நம்ம நவுல சொல்லுவோம். இல்ல அவங்கள தான் கூப்பிட்டு இல்ல கொஞ்சம் ஹர்ட் ஆகுது கொஞ்சம் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனா அசின் அதாவது நம்மளோட அன்ஷி அவர்கள் மட்டும்தான் கேப்டன் வாங்க, கேப்டன் வாங்கன்னு எப்ப பார்த்தா கேப்டனை கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியும் வெளியே வந்து கிளாப் சவுண்ட் பயங்கரமா இருக்குது அப்படின்றது. ஸோ இன்னுமே ஜாக்லினுக்கு மோட்டிவேட் பண்ண மாதிரி அவங்களுக்கு சவுண்ட் அதிகமாயிருச்சு அப்படின்றதான். ஸோ இந்த டைம்ல அங்க கேப்டன் விழி பிதுங்கி நின்னுட்டு இருக்காரு. என்ன பண்ணணும் அப்படின்னே தெரியாம ஐயோ சிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அன்ஷி எழுப்பி விட்டு அதுக்கான கேள்விகள் அப்படின்றது விஜிஎஸ் அவர்கள் வந்து கேட்கப்படுறாரு. ஸோ இந்த எந்த இடத்துல Dirty Game அப்படின்ற விஷயங்கள் வந்து மாற ஆரம்பிச்சுது அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து கேட்கப்படும் போது தான் இந்த ஆர்குமெண்ட்ஸ் அப்படின்றது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அன்ஷி கிட்ட வந்து கேட்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, ஏமா நீங்க எந்த டீம்? பிங்க் டீம் தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஷால் வந்து எந்த டீம்? ரெட் டீம் கரெக்டா? பிங்க் டீமும் ரெட் டீமும் சேர்ந்து தானே ப்ளூ டீமா அட்டாக் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி அந்த இடத்துல கேட்க. செருப்படி கேள்வி அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே கேட்ட அதே கேள்வியை தான் விஜேஎஸும் கேட்கிறாரு. நீங்கெல்லாம் ரெண்டு டீமா சேர்ந்து ஒரு டீம் அட்டாக் பண்ணும் போது அங்க மனசாட்சி இல்ல, நியாயம் இல்ல, உண்மையான கேம் இல்ல நீங்க சொல்லல. அதுவே அவங்க பண்ணும்போது நீங்க எப்படி அதை வந்து எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். சேச்சி வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க அப்படின்றதான். சோ தனக்குன்னு வந்தா மட்டும் நியாயம், அடுத்தவனுக்குன்னு வந்தா மட்டும் தக்காளி சட்னியா அப்படின்றத விஜேஎஸ் அவர்களுடைய அந்த ஒரு கேள்வி அப்படின்றது இருக்கப்பட ஆடியன்ஸ் சைட்ல இருந்து கிளாப்பும் விசிலும் பறக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏஞ்சலா இருக்கும் போதோ டெவிலா இருக்கும் போதோ என்னால முடியல, நான் அப்படியே ரொம்ப பெரிய கடவுளின் வரம் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா அவர்கள் வந்து ஒரு டிராமா கிரியேஷன்ஸ் வந்து போட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே டிராமாவை இந்த வாரமும் கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா கடைசியில அது டோட்டலா பிளாஸ்ட் அப் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு மொமெண்டா தான் வந்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ஒரு மொமெண்ட்டை வந்து கேட்கும்போது அன்ஷிதா அவர்களுக்கு வந்து பதில் இல்லை. ஏன்னா போன ப்ரோமோலயே என்ன சொல்லிட்டாரு, பேசணுமேன்றக்காண்டி சும்மா பேசாதீங்க அன்ஷி அப்படின்ற மாதிரி ஒரே அடி அடிச்சு தட்டி உட்கார வச்சிட்டாரு. அப்ப இந்த இடத்துல என்ன நடக்கும்ன்றது பார்க்கும்போது அதே விஷயங்கள் தான் நடக்க போகுது அப்படின்றது. கேப்டனுக்கு என்ன மாதிரியான பதிலடிகள் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா ஒருதலைபட்சமான ஒரு கேப்டனா மட்டும்தான் இந்த வார கேப்டன் இருந்தாருன்ற போது கண்டிப்பா வந்து சம்பவங்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். சும்மாவே விஷாலுக்கும் அவருக்கும் 7ஆம் பொருத்தம் 8ஆம் பொருத்தம் இந்த மாதிரியான ஒரு கதையில தான் இருந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க வசமா சிக்கியிருக்காரு, கேட்பாரா இல்ல மாமா சேனல் ப்ரொடெக்ட் பண்ணி விஷாலை வந்து காப்பாத்தி கூட்டு போறாங்களா அப்படின்றதான் பார்க்கணும். ப்ரோமோ வச்சு நம்ம வேண்டாம், எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமா லைவ்ல என்ன நடந்தது அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.